டாஸ்மாக் ஊழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் சிறைக்கு செல்வது உறுதி என்று அதிமுக எம்பி தம்பிதுரை தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கசிநாயக்கன்பட்டி, பெரியகரம், மானவள்ளி, நரியநேரி ஆகிய ஊராட்சி பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான கே சி வீரமணி, அதிமுக கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான தம்பிதுரை ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்தில் பேசிய எம்பி தம்பிதுரை, தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளின் மூலம் திமுக அரசு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டுள்ளது என்று அமலாக்கத்துறையால் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் டெல்லியின் முன்னாள் முதலமைச்சர் கெஜ்ரிவால் டாஸ்மாக் ஊழலால் சிறை சென்றது போல முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் சிறைக்கு செல்வது உறுதி என்றும் தம்பிதுரை தெரிவித்துள்ளார்.
மத்திய அரசு என்போர்ஸ்மெண்ட் நேற்று முந்தா நாள் அறிக்கை கொடுத்தாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் ஸ்டாலின் அரசு ஆயிரத்தி ரூபாய் கொள்ளையடித்திருக்கிறது என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். யாருக்கு செந்தில் பாலாஜி என்ன சொன்னாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆயிரம் கோடி என்போர்ஸ்மெண்ட் சொல்றாரு, நாளைக்கு நாற்பதாயிரம் கோடின்னு சொல்லுவாருன்னாரு. அப்ப என்ன வருது? சொன்னது போல நாற்பதாயிரம் கோடி கொள்ளையடித்திருக்கிறது ஸ்டாலினுடைய அரசு. மாபெரும் ஊழல். ஸ்பெக்ட்ரம் ஊழல் எப்படி நடந்ததோ அது போல பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஸ்பெக்ட்ரம் ஊழல் பண்ணாத காங்கிரஸ் காணாது போச்சு, திமுக காணாது போச்சு. இன்னைக்கு அது போல இந்த ஆயிரத்தி இருபது வந்து பல கோடி ரூபாய் கொள்ளையடித்ததன் காரணமாக இந்த திமுக அரசு வந்து வீழ்கின்ற நிலையில் இருக்கிறது. எப்படி கெஜ்ரிவால் அரசு வந்து சிசோடியா வந்து ஜெயிலுக்கு போனார் முதல்ல, அதுக்கடுத்து யாரு போனாரு? கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனாரு முதலமைச்சர். அது போல செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போறது உறுதி. அது போல அதற்கு அடுத்தது ஸ்டாலின் ஜெயிலுக்கு போக போறார்.